நாகையகோட்டை ஊராட்சியில் அதிமுக சார்பில் புரட்சித் தலைவர் mgr அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா. திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர் அருகே நாகையகோட்டை ஊராட்சி புதுரோட்டில் mgr அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் வி பி பி பரமசிவம் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் அதிமுகவினர் mgr அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதன் பின்னர் வி பி பி பரமசிவம் அதிமுக கொடியினை ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுரோட்டை சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகியும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலருமான கார்த்திகேயன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் mgr மன்ற மாவட்ட செயலாளர் தென்னம்பட்டி பழனிசாமி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் பழனியம்மாள் சவடமுத்து, நகர செயலாளர் அறிவாளி, மதுரை மண்டல தலைவர் கௌதம், கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கழகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் இந்த நல்ல வேளையுடைய மனமார்ந்த வணக்கத்தினை அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமை.
பரமசிவம் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் தென்னம்பட்டி பழனிசாமி அண்ணன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் பழனியம்மாள் சவுடமுத்து அவர்களுக்கும், ஈரோடு பேரூர் கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் அறிவாளி அவர்களுக்கும் இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார்.